அள்ளி மலரில் அமர்ந்தவளே அம்பிகையான கன்னியளே வல்வினை தன்னை வேறறுக்கும் வடிவழகான தாயவளே அடியார் குறைதனை தீர்ப்பவளே அங்கு கன்னி வடிவினலே கோடி நாமம் கொண்டவளே குருகுல கன்னி தாயவளே ரவிமதி கலையை தரித்தவளே ரங்கநாதனின் தங்கையளே கவிமழை பொழியும் அருள் தந்தே குவளையம் போற்ற செய்பவளே கர்மமெனும் ஓர் கடும்பினியை கண்டதும் நொடியில் அழிப்பவளே தர்மமெனோமோர் அரும்பழி காட்டி தயை புரியும் எங்கள் தாயவளே சித்தர்கள் போற்றும் தாயவளே சித்தியெல்லாம் செய்யும் வல்லவளே உத்தம நிலையை அடையவே செய்யும் உலகினை ஆளும் தாயவளே சக்தி சடாதரி சாம்பவியே சகலகலாவள்ளி பாரதியே புத்தியில் உறையும் புனிதையே நீயும் பூரண பெண்ணரசதிபதியே வாழை எனும் ஒரு திருநாமம் வாய்த்தரு அதிசய பெரும்பேராம் கலை வடிவான கன்னிகை தாயே கடும்பினி மருள் ஏ கற்பமதே ஆயுதமின்றி இருப்பவளே ஆத்ம ஞானம் அளிப்பவளே உயிர் மூச்சான ரவிமதி கலையாய் பூணுயிரில் என்றும் நிலைப்பவளே கணப்பொழுதில் அருள் தருபவளே கலை பதினாறும் ஒளிவடிவே.